திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற பலவிதமான பேரிடர் நிகழ்ச்சிகள், அது மட்டுமல்லாமல் பேரிடர் அழிவுகளை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் பேரிடர் அழிவுகளிலே ஆயிரக்கணக்கான இன்னும் நூற்றுக்கணக்கான மக்கள் தொடர்ந்து உயிரிழந்து கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது வரையிலும் அப்படிப்பட்ட பேரிடர்களை நாம் கேள்விப்பட்டு வருகிற அதே சூழ்நிலையில் தற்போது அநேக இடங்களிலே மாணவர்களை குறிவைத்து செயல்படுகிற வன்முறைகள், போராட்டங்களையும் பார்த்து வருகிறோம். கடந்த நாட்களிலே நேபாளத்திலே நடந்த போராட்டம், அதை தொடர்ந்து கென்யாவிலே, அது மட்டுமல்ல மொரோக்காவிலும் மடகாஸ்கரிலும் கூட இப்படிப்பட்ட மாணவர்களை குறிவைத்து நடைபெற்ற பலவிதமான போராட்டங்களை நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதிலே பலர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். இது சூழ்ந்து நடந்து கொண்டிருக்கிற அதே நிலையிலே தற்போது மாணவர்கள் பாதிக்கப்படுகிற விபத்துகளையும் கேள்விப்பட நேரிடுகிறது. கடந்த வாரத்திலே இந்தோனேஷியாவில் உள்ள பள்ளி கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்ததிலே இடிபாடுகளில் சிக்கி ஐம்பது மாணவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் இடிபாடுகளில் சிக்கி இருக்கிறார்கள். அவர்களை மீட்கிற பணி நடந்து கொண்டே இருக்கிறதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சம்பவங்களை கேள்விப்படும் பொழுது தொடர்ந்து மாணவர்கள் குறிவைத்து அங்காங்கே மரித்து போகிற சூழ்நிலையும் இன்னொரு பக்கம் கொல்லப்படுகிற சூழ்நிலையும் கேள்விப்பட முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தடுக்கப்பட எதிர்கால தேசத்தின் தூண்களாக விளங்க வேண்டிய மாணவர்கள் அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது எண்ணி பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தோனேஷியாவில் உள்ள கிழக்கு ஜாவா மாகாணத்தில் உள்ள ஜிடோர் ஜாவில் உள்ள அங்குள்ள ஒரு பள்ளி கட்டடம் இடிந்து விழுந்ததிலே, அதாவது இஸ்லாமிய உறைவிட பள்ளி கட்டடம் இடிந்து விழுந்ததிலே அதிலே ஐம்பது பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் மாணவர்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது வரையிலும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பலி எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது.
ஆங்காங்கே இப்படிப்பட்ட பள்ளி கட்டடங்கள் இடிந்து விழுகிற சூழ்நிலையை நாம் கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆகவே மாணவர்கள் பாதிக்கப்படுகிற விதம் நடைபெறுகிற விபத்துக்கள் தடுக்கப்பட, படிக்கின்ற மாணவ மாணவிகள், இளைஞர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற பேரிடர் அழிவுகளை ஆண்டவரே நாங்கள் கேள்விப்பட்டு ஒரு பக்கம் அதற்காக உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபித்து வருகிறோம். மட்டுமல்ல சுவாமி ஆண்டவரே, தற்போது சமீப காலங்களாக மாணவர்களை குறிவைத்து ஆண்டவரே பலவிதமான வன்முறைகள் ஆண்டவரே தூண்டப்பட்டு ஆண்டவரே அவைகள் நடத்தப்படுவதிலே மாணவர்கள் பலியாகிற செய்தியை கடந்த நாட்களிலே நேபாளத்திலே, மொரோக்காவிலே, ஆண்டவரே மடகாஸ்கரிலே, ஆண்டவரே கென்யாவிலே நாங்கள் கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபித்தோம் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே ஆங்காங்கே பள்ளி கட்டடங்கள் ஆண்டவரே அப்பா எந்த ஒரு முன்னறிவிப்பும் இன்றி ஆண்டவரே அல்லது எந்த ஒரு அறிகுறியும் இன்றி ஆண்டவரே இடிந்து விழுந்து அதிலே படிக்கின்ற மாணவ மாணவர்கள் பலியாகிற சம்பவங்கள் தொடர்ந்து கேள்விப்படுகிறோமே ஆண்டவரே. எதிர்கால தூண்களாக விளங்க வேண்டிய, தேசத்திலே ஆசீர்வாதமான இடத்தில் இருக்க வேண்டிய மாணவ மாணவிகள் இப்படி ஆண்டவரை உயிரிழந்து போகிற சூழ்நிலை கேள்விப்படும் பொழுது ஆண்டவரை எங்களுடைய இருதயம் ஆண்டவரை உடைந்து போகிறதப்பா. ஆண்டவரே இளைஞர்கள், வருங்கால மாணவர்கள் ஆண்டவரே தகப்பனே தேசத்தின் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டியவர்கள் இன்றைக்கு மடிந்து போய்கொண்டிருக்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பள்ளி கட்டடங்கள் ஆண்டவரே தகப்பனே ஒவ்வொரு இடத்திலும் அதனுடைய உறுதி ஆண்டவரே தகப்பனே அதனுடைய தகுதி ஆண்டவரே சீர் செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தேசத்திலேயும் ஆண்டவரே தகப்பனே ஒவ்வொரு மாகாணத்தின் அரசாங்கமும் முக்கியத்துவத்தை இதற்கு கொடுத்து ஆண்டவரே பள்ளி கட்டடங்கள் சீரமைக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க ஆண்டவரே அவருடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மாணவ மாணவிகளை, இளைஞர்களை குறிவைத்து போராடுகிற சத்ருவின் கிரியைகளை, அவர்களை அழிக்க தூண்டுகிற சாத்தானுடைய வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் அதமாக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தில் தேசங்களில் இருக்கிற பள்ளி கட்டடங்களை உங்க இரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் பாதுகாப்பை கட்டளையிட அங்கு படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆண்டவரே அவருடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.